கொலைகாரி நிமிஷா பிரியா. கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்த நிமிஷா பிரியா, கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஏமன் நாட்டிற்கு செவிலியர் பணிக்குச் சென்றார். இரண்டாயிரத்து பதினொன்று இல் கேரளாவுக்கு திரும்பி வந்து டோமி தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டாள். திருமணத்திற்கு பிறகு நிமிஷா தனது கணவருடன் ஏமனுக்கு சென்றதாகவும், அதன் பின்னர் அவர்களுக்கு மகள் பிறந்ததாகவும். குழந்தை சிறிது வளர்ந்த பின்னர், டோமி தனது மகளுடன் கேரளாவுக்கு திரும்பி வந்து கேரளாவில் வசித்து வருகின்றாராம். நிமிஷாவும் அவரது கணவர் டோமி தாமஸும் ஏமனில் கிளினிக் ஒன்றை தொடங்க முடிவு செய்தனர். ஏமனில் ஜவுளிக்கடை நடத்தி வந்தவர் மஹதி. அவரது மனைவி நிமிஷா பணி செய்த மருத்துவமனையில்தான் குழந்தை பெற்றார். இந்த சந்தர்ப்பத்தை நிமிஷா பயன்படுத்திக் கொண்டாள். அரபு நாடுகளைப் பொறுத்தவரை ஒருவர் ஒரு தொழில் தொடங்க வேண்டுமானால் அந்த நாட்டை சேர்ந்த ஒருவர் பங்குதாரராக இருந்தால் தான் ஆரம்பிக்க முடியும். அதனால் தலால் அப்தோ மஹ்தி மூலம் இரண்டாயிரத்து பதினைந்து ஒரு மருத்துவமனையை தொடங்கினர் நிமிஷா. தலால் அப்தோ மஹ்தி நிமிஷாவின் கிராமத்திற்கு சில வாரங்கள் தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் அவர்கள் நண்பர்களைப் போல் இருந்தனர். இங்கிருந்து செல்லும் போதும் அவர்கள் நண்பர்களாகவே திரும்பினர். இரண்டாயிரத்து பதினாறு மருத்துவமனை தொடங்கப்பட்டு, அது சிறப்பாக செயல்படத் தொடங்கியதும் ஒரு வருடத்திலேயே நிமிஷாவுக்கும் உள்ளூர் பங்குதாரர் மஹ்திக்கும் இடையேயான முரண்பாடுகள் அதிகரித்தன. ஒரு டாக்டர் ஒரு மருத்துவமனையை தொடங்கினால் அதில் ஒரு நியாயம் இருக்கு. குடும்ப வறுமைக்காக வெளிநாடு சென்றவர் மூன்று வருடத்தில் மருத்துவமனை ஆரம்பிக்க ஐம்பது லட்சம் பணம் திரட்ட முடியுமா? ஒரு நர்ஸ் ஏன் மருத்துவமனை தொடங்க வேண்டும்? எல்லாம் பணத்தாசை. அந்த பணத்தாசையினால் தான். தொழில் பார்ட்னராக இருந்த அந்த அரபிக்கு மாதாமாதம் குறிப்பிட்ட விழுக்காடு பணம் கொடுக்க விரும்பாத நிகிதா அவரை ஒரேடியாக கொன்று விட்டாள். மஹ்தியின் உடலை துண்டாக்கப்பட்ட தண்ணீர் தொட்டியில் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மாதம் கழித்து சவுதி அரேபியாவை ஒட்டிய ஏமன் எல்லையில் நிமிஷா கைது செய்யப்பட்டாள். மஹ்திக்கு அதிகப்படியான மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்ததாகவும், அவரது உடலை அப்புறப்படுத்த முயன்றதாகவும் நிமிஷா மீது குற்றம் சாட்டப்பட்டது. மஹ்தி நிமிஷாவை உடல் ரீதியாக சித்திரவதை செய்ததாகவும் அவரது பணத்தை எல்லாம் பறித்ததாகவும் பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்ததாகவும் துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் பாஸ்போர்ட்டை மீட்கவே அவருக்கு அதிக அளவு மயக்க மருந்து கொடுத்ததாகவும் நிமிஷாவின் வழக்கறிஞர் வாதிட்டார். இது நம்புற மாதிரியாகவே இல்லை. பத்து வருடங்களாக அங்கு இருந்தவள் அங்குள்ள சட்ட திட்டங்கள் தெரியாமல் இருக்காது. நிமிஷா அங்குள்ள காவல்துறையிலோ இந்திய தூதரக அதிகாரிகளையோ அல்லது வேறு யாரிடமோ உதவி கேட்டு இருக்கலாமே. ஏன் செய்யவில்லை? இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் சனாவில் உள்ள நீதிமன்றம் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்தது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று சனாவில் உள்ள நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து நிமிஷா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல் முறையீட்டு மனுவை ஏமனின் உச்சநீதிமன்றம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் தள்ளுபடி செய்து மரண தண்டனையை உறுதி செய்தது. ஆனால் பிளட் மணி எனப்படும் பாதிக்கப்பட்ட குடும்பம் மன்னிப்பு அளித்தால் மரண தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம் என்ற வாய்ப்பு தொடர்ந்து அளிக்கப்படுகிறது.
செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை நாளை நிறைவேற்றுவது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஹூதி பிரிவின் கீழ் இயங்கும் ஏமன் குடியரசின் நீதித்துறை அறிவிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த விஷயத்தில் இந்திய அரசாங்கம் கைவிட்ட பிறகு கேரளாவை சேர்ந்த அபுபக்கர் முஃப்தி பேச்சு வார்த்தை நடத்தி நிறுத்தி உள்ளார். இவளால் ஒரு பெண் கணவனை இழந்தாள். ஒரு குழந்தை தன் தந்தையை இழந்து விட்டது. ஒரு பெற்றோர் தம் மகனை இழந்து உள்ளார்கள். இவளை தூக்கிலிடுவதே சரியான தண்டனை.